எவ்வளவு ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு உரிய ஒரு சொல்யூஷனை கடவுள் வச்சிருக்கார். எதை தேடணுமோ அதை தான் தேடணும். ஒரு பெரிய இரும்பு கோட்டைக்குள்ள நீங்க அடைக்கப்பட்டிருக்கீங்க. அதுல இருந்து வெளிவருவதற்கு கொஞ்ச நாட்கள் ஆகும். அதற்கு தேவையானவை என்ன தெரியுமா? சாவி தேடணும், பூட்டை தேடணும், அதுக்கப்புறம் அங்கே இருந்து மீண்டு வரணும். அப்ப அந்த சாவி இல்லைன்னு நினைச்சு உக்காந்தா அதே இரும்பு கோட்டையில கடைசி வரைக்கும் அப்படியே உட்காந்துட வேண்டியதுதான். ஸோ துன்பமும் அப்படிதான். அதுக்கு உண்டான கீ உங்க கிட்ட இருக்கு. ஆனா இந்த துன்பம் இருக்குதுன்னு சொல்லி அந்த கீ இருக்கிறதையே மறந்துட்டீங்க. கீயை கண்டுபிடிங்க, துன்பத்துல இருந்து பெரிய விடுதலை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எவ்வளவுதான் பாவங்கள் செஞ்சிருந்தாலும் இந்த ஜென்மத்துல கடவுள் கரைக்கணும்னு முடிவு பண்ணிட்டார். ஒரு உண்மையான வழியில நீங்க போறீங்க, தர்மத்தின் வழியில நடக்கிறீங்க, நேர்மையாகவே இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு அத்தனை சிக்கல்கள், அத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இருக்காது. அப்ப கடவுள் அந்த பாவத்தை கரைப்பதற்கு அவர் பலமாக முயற்சிகள் செய்து கொண்டு இருக்கிறார். உன்னதமானவருடைய அருள் பெற்றவர்களா நீங்க இருக்கும்போது இதுல என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து மீட்டெடுத்து உங்களை வெளியில கொண்டு வந்து உங்க கைகளை உயர்த்துவதே அவருடைய வேடிக்கையாக இருக்கும். நம்ம என்ன தேடணுன்றது முக்கியம் அப்படின்றது தான் இந்த பதிவோட முக்கியமான நோக்கம். அந்த தேடுறது இதுதான் எனக்கு தேவைன்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அத்தனை சிவகாரியங்களும் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த ஒவ்வொரு விஷயமும் இதனால மட்டும்தான் தடையும் தாமதமும் ஏற்படுகிறது. எனக்கு ராசி சரியில்லை, எனக்கு அஷ்டம சனி நடக்குது, அதனால அமைதியா இருக்கேன்னு சொன்னா சுக்கிர திசையில கூட நீங்க அதே அமைதியா தான் டிராவல் பண்ணுவீங்க. ஸோ உங்களை படைச்சவரும், உலகத்துல இருக்கக்கூடிய உயிரினத்தை படைச்சவரும், இயற்கையை படைச்சவரும், அந்த கிரகத்தை படைச்சவரும் அவர் ஒருவரே. அதை மனசுல வச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க. பல சிக்கல்களை நீங்க கடக்கலாம். ஆனா ஒரு எதிர்காலம் ரொம்ப பிரமாதமா இருக்குது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு அற்புதமான சக்தி வழி நடத்துறத நாம மறந்து அதை விட்டுட்டோம். அதனால அது நம்மளை விட்டு விலகி நிக்குது. உங்களை விட்டுட்டு போகல, விலகி நிக்குது. அந்த சக்தி உங்க கையை பிடிக்கணும். கையை பிடிச்சி அது உங்களை கூட்டிட்டு போகணும். இது எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளேருந்து தான் அத்தனை வேகமும் அத்தனை வளர்ச்சியும் அத்தனை வீழ்ச்சியும் நடக்குது. ஸோ மனிதனுடைய மனசுன்றது மிகப்பெரிய சக்தியும் ஆற்றலும் வாய்ந்தது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மனுஷன் மிக பெரிய அளவில் துன்பத்தை அடைகிறான். அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தானா இந்நேரம் அவன் தான் நம்பர் ஒன். ஸோ நம்பர் ஒன்னாக இருக்கிறவங்க இந்த ஃபார்முலாவை தான் பயன்படுத்துகிறாங்க. ரைட்? அதனால தான் சொல்கிறேன், எந்த ஒரு ரகசியங்களும் இந்த அன்பேசாய் குடும்பத்தில் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அத்தனை ரகசியத்தையும் நான் சொல்கிறதுக்கு காரணம், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாயப்பாவோட குழந்தைகளும் வெறும் கையோட திரும்பி போகக்கூடாதுன்னு சாயப்பாவோட உத்தரவின்படி எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நான் செய்து முடிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ இந்த பதிவை முழுவதும் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, தேடுறத நிறுத்திட்டா வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். நமக்கு தேவையானதை என்னன்னு தெரிஞ்சுக்காம தேடுறதும் கிட்டத்தட்ட வாழ்க்கையில் ஒரு பெரிய அலைச்சலையும் ஒரு தோல்வியையும் அதனோட சேர்த்து அவமானத்தையும் உண்டாக்கும். உங்க வாழ்க்கையில என்ன தேவை, என்ன தேவையில்லை. இங்க பல பேருக்கு என்ன தேவைன்னு தெரியாமலே ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பொருளை நீங்க தேடுறதுன்றது ஒன்று இருக்குது. ஆனா தொலைக்காத ஒரு பொருளை நீங்க தேடிக்கிட்டே இருக்கீங்க. தொலைச்ச பொருளை தேடுனா அது கிடைக்கும். தொலைக்காத ஒரு பொருளை தேடுனா நாளும் நேரமும் உங்க மனதில் இருக்கக்கூடிய நிம்மதி, சந்தோஷம் எல்லாத்தையும் தொலைச்சிடுவீங்க. ஏன்னா நீங்கள் தேடக்கூடியது அர்த்தமே இல்லாதது, எதையுமே நீங்கள் தொலைக்கலை, ஆனால் தொலைச்சதான் நினச்சி தேடுறீங்க. என்ன தேடுறோம் அப்படின்னு கேட்டால் என்ன தேடுறேன்னே எனக்கு தெரியல, ஆனால் நான் தேடிட்டு இருக்கேன், நிம்மதி இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ லைஃப்பில் எதை தேடணும், முதல்ல என்ன தேவை, எது தேவை, அதை எப்படி தேடணும், இதை தெரிஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை ஓரளவுக்கு உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். அப்போ வாழ்க்கை உங்கள் கண்ட்ரோலை மீறி போகுதுன்னா நீங்கள் அர்த்தம் இல்லாத ஒரு விஷயத்தை உருவாக்க முயற்சி பண்ணுறீங்க. அர்த்தமில்லாத தேடுதல்கள், அர்த்தமில்லாத வாழ்க்கை. முதல் கோணம் அப்படின்னா முற்றிலும் கோணமாக இருக்கும். அப்போ நம்ம லைஃப்ல எதை கண்டு ஓடுறோம், எதை பார்த்து பயப்படுறோம், நமக்கு தேவைக்கும் பயப்படுறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, இதை பற்றி தான் இந்த பதிவு. நேற்று இரவு கொடுத்த ஒரு பதிவில் ரொம்ப அற்புதமாக இருந்தது ஆடியோவில் ஒவ்வொரு லைனும். நான் நிச்சயமாக எதிர்பார்க்கல. என் வாழ்க்கைக்கு தோல்விக்கு காரணமாக இருந்தது என்னுடைய சொந்தங்கள் அப்படின்னு நான் நம்பினேன். இந்த பதிவை கேட்க கேட்க எனக்குள்ள ஒரு அடி விழுந்துச்சு. சாயப்பாவுடைய அந்த பிரம்மாண்ட சிரிப்பு எனக்கு காதுக்குள்ளே தென்பட்டுச்சு. அந்த சிரிப்பு என்னன்னா, எத்தனை நாள் நீ என்ன திட்டிக்கிட்டே இருந்த, இதை செய்யலை அதை செய்யலைன்னு, இன்னைக்கு ஒரே ஒரு பதிவின் மூலமா உன்னுடைய பிரச்சனைகள் என்னன்றதை நான் சொல்லிட்டேன் பார்த்தலன்னு ஒரு விதமான ஒரு சட்டுன்னு அந்த வார்த்தை என் மனசுல வந்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தயாரானேன் அப்படின்னாங்க. இப்போ வாழ்க்கையில நிறைய பேருக்கு இதுதான் பெரிய இஷ்யூ. என்ன என்ன நமக்கு தேவையோ அது இப்போ வரைக்கும் நாம தெரிஞ்சுக்கல. நிறைய பேரோட வாழ்க்கை இப்படியே போயிடுச்சு. இருக்கக்கூடியவங்களுக்கு தான் நான் சொல்றேன், போனவங்களை பத்தி சொல்ல முடியாது. அப்ப நாம இங்க இருக்கோம், உயிரோட இருக்கோம், உணர்வோட இருக்கோம். உயிரோட இருக்கிறது முக்கியம், அதுவும் உணர்வோட இருக்கிறது முக்கியம் இல்லை? ஸோ உயிரோடவும் இருக்கோம், உணர்வோடவும் இருக்கோம். இப்போ என்னத்தை சேர்த்துக்க போறோம், என்னத்தை விட போறோம்?
அப்போ இத்தனை நாள் நீங்கள் தேவைகள் இல்லாமல் வாழ்ந்தீங்களான்னா, எல்லா மனுஷனுக்கும் தேவைகள் இருக்குது. ஆனால் சரியான தேவைகள் எது அப்படின்றதுல அவன் கண்டுபிடிக்காம விட்டுட்டான். ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவன் அவன் மனசுல ஆயிரம் இன்ட்ராக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. அவன் மனசுல ஒரு விதமான தொல்லைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நல்ல வேலைக்கு போறா, நல்ல ப்ரொமோஷன் பக்காவாக இருக்கா, பட் அவனுக்கும் எதிர்பாராத விதங்கள் அவனுடைய வேலையை பாதிக்குது. அப்போ அவனுடைய தேடுதல்கள் அந்த இடத்த விட்டு கொஞ்சமாக மாறுது. ஒரு நல்ல ஸ்பீடில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கோம். நம்ம கவனம் ரோட்டை பார்த்து இருந்தால் தப்பிச்சோம். நம்ம கவனம் சைடில் ஏதோ நமக்கு ஒரு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டே போகிறோம். வண்டி ஓட்டுறதுல கவனம் இல்லை. என்ன பண்ணுறோம்? வண்டியை எங்கேயோ கொண்டு போய் இடிச்சிடுறோம். அது உயிருக்கும் ஆபத்தாகுது, எல்லாத்துக்கும் பிரச்சனையாகுது. அப்போ உன்னோட தேடுதல்கள் எப்படி இருக்கணும்? குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி இருக்கணும். வேற எந்த பக்கமும் போகக்கூடாது. உங்களுடைய டார்கெட் என்னவோ அது எதுவாக இருக்கலாம். இங்கே படித்தவங்க இருக்கீங்க, படிக்காதவங்க இருக்கீங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டார்கெட். எனக்கு ஏஜே பார் ஆயிடுச்சு, ஸோ அப்போ பண்ணியிருக்கலாம், இப்போ பண்ண வேண்டாம், பேக் அடிக்காதீங்க. என்ன முடியுதோ அதை செய்யுங்க. என்ன முடியுதோ அதுதான் உங்கள் வேதம். அப்போ கர்ம வினைகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கே, கர்ம யோகா, கர்ம யோகா செயல்படு, புத்திய வளரு, அறிவை பெரிதாக்கு, எமோஷனலை விட்டு தள்ளு. நீ எதையுமே செய்யலைன்னா எமோஷ்னலாலே இருப்ப. நீ ஏதாவது செஞ்சனா எமோஷனலை விட்டு வெளில போவ. அப்போ உன்னோட எண்ணம், சொல்லு, புத்தி, ஆன்மா அத்தனையும் எந்த செயலை செய்யறியோ அதில் முழு மனதுடன் வை. அப்போது எமோஷ்னலுக்கு பிரச்சனை இல்லை. இந்த டீச்சர்ஸ்லாம் பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு சம்டைம்ஸ் வந்து லேப்டாப் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போது அவங்க பேச்சு, அவங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் ரோல் பண்ணும். நான் கேட்பேன், நீங்கள் டீச்சரா? ஆமாங்க. எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க? இல்லைங்க, உங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் அது மாதிரி இருக்குது, எப்படிங்க கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பத்து பேரில் பத்து பேருமே நான் கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அவங்க என்னன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்காகவே அவங்க உழைக்கிறவங்க. அவங்களுக்கு அதர் ஆக்டிவிட்டீஸில் மைண்டு ஈடுபடாது. பட் வேறு ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு அதர் ஆக்டிவிட்டீஸில் மைண்டு ஈடுபடுது. அதுதான் ப்ராப்ளம். ஒர்க் பண்ணாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு அதர் ஆக்டிவிட்டீஸில் தான் அவங்க மைண்டு ஃபுல்லாக ஈடுபடுது.
வேலை இல்லாமல் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் குடும்பம் முக்கியம், குடும்பம் தான் எல்லாமே. ஆனால் அதை தாண்டி நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க, அந்த ஸ்டெப்பை எப்படி எடுத்து வச்சுருக்கீங்க, எந்த நம்பிக்கையில் எந்த தைரியத்தில் அதை எடுத்து வைக்கிறீங்க, இதுதான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இங்கே நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு. ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க தனக்கு படிப்பு இல்லை அப்படின்னு நினச்சி வருத்தம் அடைந்தவங்கெல்லாம் இன்னைக்கு ஒரு டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு ஒரு டெய்லர் மிஷின் வாங்கி தச்சுக்கிட்டு காசை பார்க்குறாங்க. இப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த வேலையும் வீட்டில் நான் வீட்டு வேலையை தாண்டி வேற எந்த வேலையும் செய்யாமல் இருக்கும்போது என் மனசு அழைப்பாகுது, என் மனசு ஏங்குது, நாம் இப்படி ஆயிட்டோமே, இப்படி இருக்கிறோமே, யாருமே வீட்டில் இருக்கிறது இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க டியூட்டிக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் என்னோட மனசு படாத பாடுபடுது, என்னென்னமோ நினைக்குது, எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குது. ஆனால் இன்னைக்கு என்னோட வேலையை முடிக்கிற, டைலரிங் கடைக்கு போகிறேன், நாலு துணியை தச்சமான்னு பார்க்குறேன், வீட்டுக்கு வரேன், சாப்பிட்றேன், ஒரு half an hour one hour time spend பண்ணுறேன். பண்ணிட்டு பத்து மணி பத்தரை மணிக்கு தூக்கம் கண்களை வந்து ஆட்டோமேட்டிக்காக சேருது, தூங்குறேன். இப்போ என்னோட ஹெல்த்தும் நல்லா இருக்குது, என்னோட மனசும் நல்லா இருக்குது. என்னன்னா அதர் ஆக்டிவிட்டீஸ் அதில் இறங்குனதால அவங்களுக்கு இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மேலே இருக்கக்கூடிய அங்கே காங்கிரீட்டை பார்த்துக்கிட்டே இருப்போம். என்னடா இது, நம்ம வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்குது, நம்ம வாழ்க்கை அவ்வளோதானா, நாம் எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் மாட்டிகிட்டு இருக்கோமே, நம்ம முட்டாளாவே மாறிட்டோமே, நமக்கு அறிவே இல்லாமல் போயிடுச்சு, அவன் இப்படி சொன்னான், இவன் இப்படி சொன்னான், ஆனால் எல்லாரும் சொன்னது கரெக்டு தான், நீ இப்படி இருக்கும்போது அவங்க அப்படி தானே சொல்லுவாங்கன்னு சொல்லி மனசை நாமளே கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். மனசை நாம் என்ன பண்ணுறோம், கஷ்டப்படுத்துகிறோம், பயங்கரமாக கஷ்டப்படுத்துகிறோம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்போது அதே மைண்ட் செட் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் இருக்குது. அப்போ இந்த மைண்ட் செட் தொடர்ந்து வரும்போது ஒரு அஞ்சு வருஷம் தொடர்ந்து வருது, ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து வருதுன்னா இப்போ உங்களால் எந்த செயலையுமே செய்ய முடியாத அளவுக்கு உங்கள் கைகளும் கால்களும் கட்டப்பட்டுரும். ஏன்னா இப்போ இப்போதாங்க இந்த கயிறு கட்டியிருக்காங்கன்னா அந்த கயிறை வந்து ஓரளவுக்கு இது பண்ணிடலாம். அந்த கயிறு வந்து கட்டி பல நாட்கள் பல வருஷங்கள் ஆகுது. அப்போ அந்த முடிச்சு எல்லாம் ரொம்ப டைட் ஆயிடுச்சு.
ரொம்ப டைட் ஆயிடுச்சு. அது மாதிரிதான் பல பேரோட வாழ்க்கை. அப்போ நமக்கு என்னைக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் நம்ம மனசுல இருக்குதோ அன்னைக்கு நாம எந்த விதமான பிரயோஜனமான தேவைகளையும் வேலைகளையும் முயற்சிகளையும் உழைப்புகளையும் எடுக்கவில்லை. நாம எடுக்கல. பலனை எதிர்பார்த்தும் நாம சில விஷயங்களை செய்யாம விட்டோம். இதை செய்யறதால இவ்வளோதானா, அதுக்கு எதுக்கு செய்யணும்? நீங்க செய்யறது பலன், நீங்க செய்யறது வந்து வருமானத்துக்காக இல்லை, உங்களுடைய உடல் நலத்துக்காக, உங்க ஆரோக்கியத்துக்காக. ஒன்னே ஒன்று சொல்றேன், அன்பே சாயில நான் ஆடியோ கொடுக்கல, அன்பே சாயி எனக்கு இல்லை அப்படின்னா நானும் என்ன பண்ணியிருப்பேன், இன்னும் எதிர்மறை எண்ணங்கள் எனக்கு சூழ்ந்திருக்கும். அப்போ என்னுடைய ஒரு ஒரு விஷயத்தையும் நான் எதன் மூலமாகவோ வெளியேற்றிக்கிட்டே இருக்கேன். அது எதிர்மறை எண்ணங்கள் என் மனசுல இருக்கிறது வெளியேறிக்கிட்டே இருக்கிறது. ஸோ வேலைகள் செய்வதனால மட்டும்தான் ஒரு மனுஷன் ஒரு உன்னதமான நிலையை அடைய முடியும். ஒரு மனுஷன் தன்னை மதிக்கணும் அப்படின்னா தன்னுடைய வேலைகளை வச்சும் தன்னுடைய செயல், தன் சொல், இதை வச்சு தான் அவன் தன்னை மதிக்கிறான். நாலு பேர் மதிக்கணும்னு நினைச்சு வாழ்றான் இல்லையா? இப்ப நாலு பேர் மிதிக்கணும்னு நினைச்சு வாழ்ந்தான்னா அவன் தன்னையும் மிதிக்கிறான். தனக்கு ஒரு அற்புதமான திறமையும் தனக்கு ஒரு அற்புதமான ஆற்றலும் இருக்குதுன்றத மனிதன் உணருவது இல்லை. அதை உணர ஆரம்பிக்கிறது அவனுடைய வாழ்க்கையில லட்சியமாவே இல்லை. அவன் ஒன்னே ஒன்று உணர ஆரம்பிச்சிருக்கான். என்ன தெரியுமா? எனக்கு சக்தியே இல்லை, எனக்கு கடவுளுடைய அன்பு இல்லை, கடவுளுடைய அருள் இல்லை, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி அதை மட்டும்தான் அவன் தினந்தோறும் நினைக்கிறதால அது பெரிய ஒரு இரும்பு கோட்டை மாதிரி கட்டிட்டான். அந்த இரும்பு கோட்டையை உடைச்சி வெளியில வர முடியல அவனால. அப்ப கடவுள் என்ன சொல்றாரு? நீ கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடைக்கணும், நீ கட்டின கோட்டை அப்படிப்பட்டது. ஒரு மண்ணில் கோட்டை கட்டியிருந்தா களைச்சிடலாம், ஆனா ஒரு இரும்புல ஒரு கோட்டையை கட்டி வச்சிருக்கிற, அதுதான் உனக்கு சேஃப்னு நினைச்சு வாழ்ந்த. எது உனக்கு பாதுகாப்பா இருந்ததோ அதுதான் இன்னைக்கு பாதுகாப்பு அற்ற ஒரு சூழ்நிலையை உனக்கு உருவாக்கி தருது. இன்னமுமா நீ புரிஞ்சுக்கல. அப்போ உன்னுடைய முயற்சிகளை கொஞ்சம் கொஞ்சமா அதிகரி. அப்பதான் அந்த இரும்பு கோட்டையில இருந்து நீ மீண்டு வெளிவந்து ஒரு விஷயத்தை உன்னால செய்ய முடியும் அப்படின்னு அவருடைய தாட், அவருடைய மிகப்பெரிய அறிவுரை. நாம என்ன பண்றோம்?
நான் கடவுளை வணங்கிட்டேன், நான் வந்து இந்த கோட்டையை விட்டு வெளிவரணும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் கட்டினது இரும்பு கோட்டை, நீங்கள் தான் இந்த கோட்டையை கட்டினீங்க. அப்போ அந்த கோட்டையை கட்டினவங்களால தான் வெளியில வர முடியும். அப்போ நீங்கள் தான் அந்த கோட்டையில இருந்து வெளிவர முடியும்னு நம்புங்க. கமெண்ட் பண்றீங்களா? இந்த இரும்பு கோட்டையில் இருந்து நான் நிச்சயமாக மீண்டு வருவேன், மீண்டு வருவேன், மீண்டு வருவேன். அப்போ நீங்க அந்த நம்பிக்கையை அடிப்படையா வைத்து, அதுல இருந்து மீண்டு வர முடியுன்ற நம்பிக்கையை வைத்து நீங்க வெளி வந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க வந்துடலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமா தாங்க அதுல இருந்து வெளில வர முடியும். எடுத்தவொடனே வர முடியாதுங்க, எடுத்தவொடனே வர முடியாது. இந்த எடுத்த உடனே வரணும், உடனே நடக்கணும் அப்படின்றவங்க இப்போ வரைக்கும் வாழ்க்கையை பத்தி புரிஞ்சுக்கல, தன்னுடைய கர்மாக்களை பத்தி புரிஞ்சுக்கல, ஏன் தன்னை பத்தி புரிஞ்சுக்கல, தன்னுடைய எண்ணங்களை பத்தி புரிஞ்சுக்கல, தன்னுடைய செயல்களை பத்தி புரிஞ்சுக்கல, எதையுமே புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடியவர்கள் அதிகம். எதையுமே புரிந்து கொள்ளாதவர்கள் அதிகம். அப்ப புரிஞ்சிக்க முயற்சிகள் செய்துட்டா பிரச்சனைகளை இருந்து மீண்டு வரலாம். நீ நிச்சயமா சொல்றேன், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுல ஒரு சாவியை கடவுள் வச்சிருப்பார். அந்த சாவியை தான் தேடணும். அந்த சாவியை தேடுனா அந்த சாவி கிடைச்சிடும். எது தேடுறீங்களோ அது கண்டெடுக்கப்படுவீர்கள். அப்ப சாவி தான் தேடணுமா? சாவியை தேடு. பூட்டை தேடணுமா? பூட்டை தேடு. சாவி கிடைச்சிரும். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல பூட்டு இருக்கும். ஆனா முதல்ல பூட்டை தேடக்கூடாது, முதல்ல சாவியை தேடணும், அதுக்கப்புறம் பூட்டை தேடணும், அதுக்கப்புறம் திறக்கணும், அதுக்கப்புறம் வெளியில வரணும். இவ்வளவுதான் லாஜிக். அப்போ வாழ்க்கையில எவ்வளவோ பெரிய ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதற்கு உண்டான சாவி தேடுங்க. ரைட்? அந்த சாவி கிடைக்குன்ற நம்பிக்கையை மனசுல வச்சு தேடுங்க. அப்போ நீங்க எதை மனசுல வச்சு தேடுறீங்களோ அது நிச்சயமா உங்களுக்கு கிடைச்சிடும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பூட்டு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ பாயிண்ட் பை பாயிண்டா போகணும், பாயிண்ட் பை பாயிண்டா போகணும். அப்போ சாவியை தேடாம பூட்டை தேடாம மற்றதை தேடிக்கிட்டு நேரத்தை வீணாக்கிக்கிட்டே இருக்கும். மற்ற தேடுறதால எதுவும் இங்கே நடந்துட போறது இல்லை. எது அவசியமோ அதை தான் தேடணும். அப்போ வாழ்க்கையில எங்க இருந்து அந்த சிக்கல் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா அந்த சிக்கலை பார்த்து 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 கரெக்டாக பாயிண்ட்டை பிடிக்கணும். அந்த பாயிண்ட்டை பிடிக்கிற இடத்துல அந்த சிக்கல்கள் அதுக்கு உண்டான பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
அதில் இருந்து மீண்டு வந்துடலாம், அவ்வளோதான். இப்போ எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துருச்சா? சாவி தேடணுமா? பூட்டை தேடணுமா? சாவியும் பூட்டும் திறந்துருச்சுன்னா வெளியில் வந்துடலாமா? அவ்வளோதான். இதுக்கு தேடுற நேரங்கள் தான் எடுத்துக்கும். ஆனால் ஒன்ஸ் கண்டு பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் இருந்து மீண்டு வந்துடலாம், ராஜா மாதிரி மீண்டு வந்துடலாம். ரைட்? இத்தனையோ பிரச்சனைகளை அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கடவுள் வந்து வழி வகுத்திருக்காரு. ஏன் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? அதாவது அடுத்த வேலைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம தான் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, தனக்கு இதுக்கு மேல வாழ முடியாது, தற்கொலை ஒன்றுதான் நல்ல முடிவுன்னு சொன்னவங்களையே கடவுள் நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கார். அன்பேசாய் குடும்பத்திலே நடந்திருக்கு. ஆடியோவை தொடர்ந்து கேட்கிறவங்களுக்கு நிச்சயமா புரியும். அப்போ அவ்வளவு பெரிய சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கே கடவுள் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காருன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? இதான் என்னோட கேள்வி. இதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க பாவம் செஞ்சீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. எல்லா மனுஷனும் பேசுற நானும் பாவம் செஞ்சதால தான் பிறந்தேன். கேட்டுட்டு இருக்கிற நீங்களும் பாவங்கள் செஞ்சதால தான் பிறந்தீங்க. இப்போ இங்க மனுஷனா ஒருத்தர் பிறவி எடுத்திருக்கானா அவன் நிச்சயமா என்ன பண்ணியிருக்கானோ இல்லையோ, புண்ணியம் பண்ணியிருக்கானோ இல்லையோ, பாவம் செய்திருக்கிறான். அப்போ இந்த ஜென்மத்திலேயே பாவங்கள் தீருமானா கண்டிப்பா தீரும். எவன் ஒருவன் தர்மத்தின் வழியிலையும் நேர்மையின் வழியிலையும் உண்மையின் வழியிலையும் டிராவல் பண்றானோ, அந்த டிராவல் பண்ணும்போது அவன் பல கஷ்ட நஷ்டத்தை அனுபவிக்கிறானோ, அவனுடைய பாவங்கள் அடியோடு தீர்ப்பதற்கு கடவுள் முடிவு செய்து விட்டார்னு அர்த்தம். புரியுதா? இப்ப சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில பல துன்பங்களை சந்திக்கிறீங்களே, இந்த துன்பங்கள் தான் உங்க வாழ்க்கைக்கே ஒரு உரமா அமையுது. அந்த உரம் இருந்தாதான் வாழ்க்கை வாழ முடியும், வளர முடியும். ஒரு வலிமை மிக்க ஒரு மனுஷன் மாதிரி ஒரு வலிமை மிக்க ஒரு வாழ்க்கை. எந்த புயல் வந்தாலும் அதை கலைக்கக்கூடாது, கலைக்க முடியாது. சூறாவளி வந்தாலும் கலைக்க முடியாது. சுனாமியே அடித்தாலும் இல்லை நிலநடுக்கம் வந்தாலும் அதை ஒரு செங்கலை கூட எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வலிமை மிக்க ஒரு பெரு வாழ்வு உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். புரிதல், அடுத்தது செயல்படுத்துதல், அடுத்தது முயற்சிகளை தொடர்ந்து எடுக்கிறது. ஒரு செயல்படுத்துகிறோம், ஃபெயிலியர் ஆகுது, அதோடு ஸ்டாப் பண்ணிக்கணுமா? இல்லை. அப்போ ஃபெயிலியர் ஆகுதுன்னா அதற்கு உண்டான அறிவு அங்கே குறைஞ்சிருக்குது, அதற்கு உண்டான நேரத்தை நாம் கொடுக்கல, அதன் மூலமாக தான் இது இப்படி இருக்குது அப்படின்ற ஒரு புரிதல் இருந்துருச்சுன்னா வாழ்க்கை செம்ம ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும்.
அதை அடிச்சிக்கவே முடியாது. உங்கள் கை மேலும் மேலும் ஓங்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.